அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை எழுபத்தி ஐந்து பாடங்கள் முடிந்து இப்பொழுது எழுபத்தி ஆறாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். நாயிபுல் ஃபாயிலி இதா கான வர்ஃபன் அவ் ஜாரன் வ மஜ்ரூரன் அவ் மஸ்தரன். இப்ப நாயிப் ஃபாயில் லர்ஃபாக ஆகியிருந்தால், ஜார் மஜ்ரூராக ஆகியிருந்தால், மஸ்தராக ஆகியிருந்தால் என்ன சட்டம் என்பதை எல்லாம் கடந்த பாடத்தில் நாம் பார்த்தோம். அதே போல் சில பயிற்சிகளையும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், இன்றும் அந்த பயிற்சிகளை நாம் தொடர்ந்து பார்ப்போம். கிட்டத்தட்ட மூன்று பயிற்சிகளை நாம் முடித்து விட்டோம். வாருங்கள், இன்று நான்காவது பயிற்சியை நாம் தொடங்குவோம். நான்காவது பயிற்சி, இப்னில் அஃஆல் அல் ஆதியத்த, பின்வரக்கூடிய ஃபஅல்களை அமை, லில் மஜ்ஹூலி, மஜ்ஹூலுக்காக அமை. வஜ்அல் நாயிபல் ஃபாயிலி லஹா, அந்த ஃபஅல்களுக்குரிய நாயிப் ஃபாயிலை ஆக்கு, வர்ஃபன் லர்ஃபாக ஆக்கு. அப்ப இந்த ஃபஅல்களுக்கு நாயிப் ஃபாயிலை எப்படி ஆக்கணுமா? லர்ஃபா ஆக்கணுமா? நம்ம பல வகை படிச்சிருக்கோம். ஜாரு மஜ்ரூர் மஸ்தர், அதே சாதா மஃபூல நாயிஃபால ஆக்குறது படிச்சிருக்கோம். அப்படிலாம் கொண்டு வரக்கூடாது. இங்க எப்படிதான் கொண்டு வர சொல்றாங்க? லர்ஃபாக ஆக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப லர்ஃபா தான் என்ன செய்யணும்? கொண்டு வரணும். சரியா? அப்ப அதோடைய விஷயம் பார்ப்போமா? வாருங்கள், இதோடைய அர்த்தமும் அங்கே நம்ம என்ன செய்வோம், பார்ப்போம். இப்ப இப்பொழுது நாலாவது தம்ரீனுடைய பதிலை இப்ப பாருங்க. ஃபர்ஸ்ட் பரக்கன்னு வந்துச்சு. பரக்கன்னா மின்னல் வெட்டியது அப்படின்னு அர்த்தம். மின்னல் மின்னியது அப்படின்னு அர்த்தம். இப்ப மின்னல் வெட்டப்பட்டது, புரிக்கனா மின்னல் வெட்டப்பட்டது. இப்ப மஜ்ஹூலாக்க சொன்னாங்க. அதுக்கு என்ன செய்யணும்? நாயிஃபாயில நாய் ஆஹ் லர்ஃபா கொண்டு வரணும்னாங்க. இப்ப எல்லாம் லர்ஃப்னா நம்மளுக்கு தெரியும், காலத்தையும் நேரத்தையும் குறிக்கக்கூடிய வார்த்தை லர்ஃபு. இப்ப இதுல நம்ம கொண்டு வந்திருக்கிறது எல்லாம் என்ன செய்யும்? காலத்தையும் நேரத்தையும், அதாவது இடத்தையும். காலம் நேரம் ரெண்டும் ஒண்ணுதான். அப்ப நேரத்தையும் அதே போல் இடத்தையும் எதை குறைத்தாலும் அது லர்ஃபு தான். சரியா? பாருங்க, புரிக்க வக்துல் மத்தரி, மழையின் நேரம் மின்னல் வெட்டப்பட்டது. இப்ப வக்துன்றது நேரத்தை குறிக்குது. இப்ப இது லர்ஃபு தானே, அது நாயிஃபைலா வச்சு கொண்டு வந்திருக்கோம். சாஹ, அதோடைய மஜ்ஹூல் என்ன? சீஹ. அப்ப கத்தினான் கூச்சலிட்டான்னு அர்த்தம். சீஹனா கூச்சலிடப்பட்டது. சீஹ யௌமுல் கிதாலி, யௌமுல் கித்தாலின்னு படிக்கணும். அப்போ போருடைய நாள் கூச்சலிடப்பட்டது. இப்ப யௌமுன்றது ஒரு நாள் தானே, ஒரு காலத்தை தானே குறிக்குது. அதை நாயிஃபாயில கொண்டு வந்திருக்கோமா? அதே போல இதுல உள்ள நிபந்தனைகளை கவனிக்கணும். என்ன நிபந்தனை? குறிப்பாக்கி வரணும்னாங்க, இல்லாட்டி மாரிஃபாவாக வரணும். அப்ப முலாஃப் முலாஃப் இலைஹியா வந்திருக்கு, இங்கே முலாஃப் முலாஃப் இலைஹியா வந்திருக்கு. வெறும் வக்துன்னு சொன்னா அந்த மாதிரி கொண்டு வர்றது கூடாதுன்னு படிச்சிருக்கோம். நக்கீராவா வர்றது கூடாதுன்னு படிச்சிருக்கோம். என்னதான் செய்யணும்? முலாஃப் முலாஃப் இலைஹியா தான் லர்ஃப நாயிஃபாயில கொண்டு வரணும். இந்த லர்ஃபுக்கு பேர் என்னன்னு சொன்னோம், குரூஃபுன் முத்தசரிஃபான்னு படிச்சோம்ல, அந்த குரூஃபுன் முத்தசரிஃபா தான் கொண்டு வரணும். அடுத்து ஹஷஅ, ஹஷஅனா பயந்தான், அச்சம் கொண்டான். ஹுஷஅனா அச்சம் கொல்லப்பட்டது. அப்ப அதுக்கு நாயிஃபாயில் பாருங்க, லர்ஃபா கொண்டு வரணும்ல. ஹுஷஅ கபுல சலாத்தி, கபுல சலாத்தின்னு கொண்டு வந்திருக்காங்க. இந்த கபுல என்பது முத்தசரிஃபா இல்லை. நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? லர்ஃபா இருக்கணும், முத்தசரிஃபாவா இருக்கணும்னு படிச்சிருக்கோம். சரியா? அப்ப இந்த உதாரணம் தப்பு. ஏன்னா கபுல என்ற வார்த்தை முத்தசரிஃபா அல்லை. ஒண்ணு கபுலன்னு சொல்லுவோம், இல்லாட்டி முன்னாடி மின் வந்ததா மின் கபுலின்னு வரும். இப்ப எல்லா நிலைமையும் கபுலன்ற வார்த்தை வராது. இது முத்துசரிஃபா இல்லை என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். அப்பொழுது முத்தசரிஃபாவாக இருந்தால்தான் அந்த லர்ஃபை தான் நாயிஃபாயிலா கொண்டு வர முடியும். அதனால இந்த உதாரணம் வராது. இந்த இடத்துல கபுலன்ற வார்த்தைக்கு பதிலா வக்துன்னு போட்டுக்கோங்க. வாவ் காஃப் தா இங்க இருக்குல்ல வக்து, இதை பயன்படுத்தினால் சரியாக வரும். ஹுஷிஅ வக்து சலாத்தி, தொழுகையின் நேரம் அச்சம் கொள்ளப்பட்டது. அப்ப தொழுகை நேரத்தில் அச்சம் கொள்ளப்பட்டதுன்னு அர்த்தம். அப்ப வக்து சலாத்தி தொழுகை நேரத்தில் அச்சம் கொள்ளப்பட்டது. இப்ப கபுல என்பது முத்தசரிஃபா இல்ல. அப்ப லர்ஃபு முத்தசரிஃபாவா இருக்கணும் படிச்சோம்ல. அப்ப எல்லா நிலைமையும் மன்சூப் மர்ஃபு மஜ்ரூர் இப்படி எல்லாமே வரணும், முத்தசரிஃபாவா இருக்கணும்னு சொன்னோம்ல. கபுல இல்லாததினால் இந்த உதாரணம் வராது. வசப, இதனுடைய மஜ்ஹூல் என்ன? குதித்தான் அர்த்தம், துள்ளி குதித்தான். உசிபனா ஆஹ் துள்ளி குதிக்கப்பட்டது. அப்ப உசிப அமாமுல் ஹாதிரீன, இப்ப ஆஜராகி இருப்பவர்களுக்கு முன்னால் துள்ளி குதிக்கப்பட்டது. அப்ப ஆஜராகி இருப்பவர்களுக்கு முன்னால் என்பது இடத்தை தானே குறிக்குது. அப்ப இது லர்ஃபு தானே, அது முத்தசரிஃபா தானே, அதுவும் மாரிஃபாவை கொண்டு வந்துட்டோம்ல. அப்ப முன்னால் குதிக்கப்பட்டது. சகத்த விழுந்தான், சுகித்தனா விழுந்த விழுக்க விழப்பட்டது. இப்ப சுக்கித்த இந்தல் பைத்தி, இந்த இந்த என்ற வார்த்தையும் முத்தசரிஃபா இல்லை. முத்தசரிஃபாவா இருக்கணும்னு படிச்சிருக்கோம். நசபு ஜர் ரஃப எல்லாமே வரக்கூடியதா இருக்கணும்னு படிச்சிருக்கோம். சரியா? ஆனா இது எப்பவுமே இந்தன் வரும், இல்லாட்டி மின் இந்தின்னு வரும். இது ரெண்டு தவிர வேற எதுவும் இதுல வராது. அப்ப இது முத்தசரிஃபா அல்ல. இப்ப இதுவும் தப்பு. அப்ப நம்ம என்ன செய்யலாம்? முத்தசரிஃபாவான ஒரு வார்த்தையை போடலாம். ஹாரிஜுல் பைத்தி.
வீட்டின் வெளியே விழப்பட்டது. வீட்டின் வெளியே விழப்பட்டது. இப்ப ஹாரிஜுல், ஹரஜா இருக்குல்ல வெளியேறினான், அதுல இருந்து ஹாரிஜ். அப்ப அப்படின்னா சுகித்த ஹாரிஜுல் பைத்தி, வீட்டின் வெளியே விழப்பட்டது. அடுத்து பாருங்க ஜமத. அப்ப ஜமத உடைய நாயிஃபாயில், அதாவது மஜ்ஹூலுக்கு அமைக்கணும் என்றால் ஜுமிதன் அமைக்கணும். என்ன அமைக்கணும்? ஜுமித. ஜுமிதனா உறைந்து விட்டதுன்னு அர்த்தம். ஜமதனா ஜுமிதனா உறைந்து போக செய்யப்பட்டது, உறைந்து போக செய்யப்பட்டது. அப்ப உறைந்தது, உறைந்து போக செய்யப்பட்டது, அதுக்கு ஒரு நாயிஃபாயில் படிப்போமா? ஜுமித தாஹிலு சல்லாஜதி, குளிர்சாதன பெட்டி. சல்லாஜத்துனா ஃப்ரிட்ஜு, ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல அதுக்கு சொல்லுவாங்க. குளிர்சாதன பெட்டியின் உள்ளே என்ன ஆனது? உறைந்து போக செய்யப்பட்டது. ஜுமிதனா உயர்ந்து போக, உறைந்து கட்டியா போயிரும்ல, சில டைம் ஐஸ் எல்லாம் கட்டியாயிரும்ல, அந்த உறைந்து போக செய்யப்பட்டது ஜுமித. இப்ப இதுக்கு பார்த்தாச்சா? வாருங்கள் அடுத்து பார்ப்போமா? இப்ப அடுத்த தம்ரீன் என்ன சொல்கிறார்கள்? ஐந்தாவது தம்ரீன். அப்ப அஞ்சு, அதோடைய தம்ரீன்களை பார்ப்போமா? இப்னி அல் அஃஆல் அல் ஆத்தியத லில் மஜ்ஹூலி, பின்வரக்கூடிய ஃபஅல்களை மஜ்ஹூலுக்கு ஆக்கி அமை. வஜ்அல் நாயிபல் ஃபாயிலி, நாயிப் ஃபாயிலை ஆக்கு, அதாவது பின்வரக்கூடிய அந்த ஃபஅலுக்குரிய நாயிப் ஃபாயிலை ஆக்கு மஸ்தர். எப்படி ஆக்கணும்? மஸ்தரா இருக்கணும். அப்ப மேல தர்ஃபுக்கு நாயிப் ஃபாயில் லர்ஃபு ஆக்க சொன்னாங்க, அதுக்கு பயிற்சி பார்த்தாச்சு. அதே போல சாதாரண விஷ மஃபூலை லர்ஃபா நாயிப் ஃபாயிலாக ஆக்குவது, அந்த பயிற்சி முடிந்து விட்டது. அதே போல் கடைசியாக ஜார் மஜ்ரூர் அதை நாயிப் ஃபாயில் ஆக்குறது, அந்த பயிற்சி முடிஞ்சிருச்சு. இப்ப கடைசியாக நாயிப் ஃபாயிலை ஆக்கு மஸ்தர், மஸ்தராக ஆக்கு. இப்ப எல்லா பயிற்சியும் முடிஞ்சு இப்ப கடைசியா இறுதியா எதுக்கு வந்தாச்சு? மஸ்தருக்கு வந்தாச்சு. இப்ப பார்ப்போமா இதோட விஷயங்களை வாருங்க பார்ப்போம். அப்ப பாருங்க, முதலாவது அஞ்சாவது பயிற்சியோட முதல் வார்த்தை ஜல்ல. அப்ப தடுமாறி விட்டான். ஜுல்லனா தடுமாறப்பட்டது. ஜுல்ல ஜலலுன் கபீருன், இப்ப மிகப்பெரிய தடுமாற்றம் தடுமாறப்பட்டது. மிகப்பெரிய தடுமாற்றம் தடுமாறப்பட்டது. இப்ப ஜலல்ன்றது மஸ்தர், ஜுல்லவுடைய மஸ்தர். மஸ்தரா கொண்டு வரணும்னா நம்ம ஷர்த்து படிச்சிருக்கோம், முஹஸ்ஸத் ஆக்கணும். அதே போல முத்தசரிஃபாவா இருக்கணும். இப்ப முத்தசரிஃபான சர்ஃபு வரும்னா நசப், ரஃபா, ஜர்ரு மூணு நிலையும் இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுக்கு முத்த மௌசூ சிஃபத்தாகவோ மாரிஃபாவோ அதை கொண்டு வரணும்னு சொன்னோம். அதே போல் மௌசூ சிஃபத்தாக கொண்டு வந்திருக்கோம். இப்ப எல்லாத்துலயும் பாருங்க, எல்லாத்துலயும் மௌசூ சிஃபத்தாகவோ இல்ல மாரிஃபாவோ தான் இருக்கணும். அப்படிதான் கொண்டு வரணும்னு சட்டம் படிச்சோம். அதே போல நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரியா? அதே போல அந்த மஸ்தர் முத்தசரிஃபா இருக்கணும், கைரு முத்தசரிஃபா. இப்ப சுபஹானன்னு இருக்குல்ல, இப்ப சுபஹான எப்பவுமே மன்சூப் ஹாலத்துலதான் வரும், வேற ஹாலத்துல வரவே வராது. மர்ஃபுடைய ஹாலத்துலயோ அது மஸ்தர் தான் இருந்தாலும் வேற ஹாலத்துல வராது. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு படிச்சிருக்கோம். அதனால இப்ப வந்திருக்கிறது எல்லாம் முத்தசரிஃபாவா இருக்குது. நம்ம சட்டத்துக்கு நம்ம படிச்ச அந்த காயிதாக்கு உட்பட்டு தான் இருக்குது. இப்ப அடுத்து பாருங்க, அத்திஷனா தாகித்தான்.
உத்திஷ மஜ்ஹூல். அப்பனா உத்திஷனா என்னது? தாகிக்கப்பட்டது. சரியா? அப்ப உத்திஷ உதஷுன் ஷதீதுன், கடுமையான தாகம் தாகிக்கப்பட்டது. அத்திஷு தான் உத்திஷ் தான் என்னது? மஸ்தர். இது என்ன இருக்கு? மஸ்தராக இருக்கிறது. எதோட இந்த அத்தாஷ் அத்திஷா உத்திஷா இருக்குல்ல, இதோடைய மஸ்தர். இப்ப மஸ்தர் தான் நாய் ஃபைலா கொண்டு வர சொன்னாங்க. நாய் ஃபைலா கொண்டு வந்தாச்சு. அதுவும் நக்கீராவை தனியா கொண்டு வரக்கூடாது, ஹாஸ் ஆக்கணும்னாங்க. இந்த ஷதீதுன்ற வார்த்தை சிஃபத்தை கொண்டு வந்து என்ன செஞ்சிட்டோம்? இதை ஹாஸ் ஆக்கிட்டோம். அக்குபல, அடுத்து அக்குபலக்கு ஓ கபீல, இப்ப முன்னோக்கினான்னு அர்த்தம். அக்குபலன்னா என்னது? முன்னோக்கினான். முக்குபிலனா முன்னோக்கப்பட்டது. முக்குபில இக்பாலுன் முன்கத்திஉன் நதீரி, ஒப்புமை, ஆஹ் ஒப்புமை துண்டித்த முன்னோக்குவதாக முன்னோக்கப்பட்டது. அப்ப நதீர் என்றால் ஒப்புவமை. அந்த ஒப்புவமை அற்ற, அதாவது தனக்கு நிகரற்றவரை துண்டிக்கக்கூடிய ஒரு முன்னோக்குதலாக முன்னோக்கப்பட்டது. அப்ப நதீர் இதுக்கு இந்த மாதிரி ஒண்ணு பார்க்கவே முடியாதுப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முன்னோக்கப்பட்டது. எப்படிப்பட்ட முன்னோக்குதல்? ஒப்புவமையற்ற ஒரு ஒப்புவமையை துண்டித்த ஒரு முன்னோக்குதல். இந்த மாதிரி ஒரு ஒப்புமையாக எதுவுமே பார்க்கப்படாது, இதுக்கு நிகரா எதுவுமே பார்க்கப்படாதுன்னு அர்த்தம். இப்ப நிகரானது ஒண்ணு பார்க்கப்படாமல் ஒரு முன்னோக்குதலாக அது முன்னோக்கப்பட்டது. இப்ப அடுத்து பாருங்க, ஷபிஅ, அதுக்கு வயிறு நிரம்பினான்னு அர்த்தம். ஷுபிஅனா வயிறு நிரப்பப்பட்டது. அதுக்கு நாய்ஃபாயில் மஸ்தரை கொண்டு வர சொன்னாங்களே, ஷுபிஅ ஷுபிஅ ஷபஉன் ஷதீதுன், கடுமையான வயிறு நிரம்புதல், வயிறு நிரப்பப்பட்டது. இப்போ கடுமையான, மிகவும் அதிகமான கடுமையான வயிறு நிரம்புதல், வயிறு நிரம்பப்பட்டது. அப்ப அதிகமா வயிறு நிரம்பப்பட்டதுன்னு அர்த்தம். சரியா? மஸ்தர் கொண்டு வந்தாச்சா? அதே போல அதுக்கு ஹாஸ் ஆக்கணும்னாங்க ஷதீத் மௌசு சிஃபத்தா கொண்டு வந்திருக்கோமா? அடுத்து ஜஅர. இப்ப ஜஅரனா கர்ஜித்தான் அப்படின்னு அர்த்தம். ஜுஈனா கர்ஜிக்கப்பட்டது. ஜுஈர ஜஈருல் அஸ்வதி, அப்ப அசதின்னு வரணும். இல்லாட்டி இங்க என்ன படிக்கணும்? உசூதி. என்ன செய்யணும்? உசூதி. இது ஜம், அசதோடைய பன்மை தான் என்னது? உசூத். அப்ப சிங்கங்களின் கர்ஜனை கர்ஜிக்கப்பட்டது. இப்ப சிங்கங்களின் கர்ஜனை கர்ஜிக்கப்பட்டது. ஜுஇர ஜஈருல் உசூதி. இப்ப அடுத்து பாருங்க, அப்ப நாய்ஃபாயிலும் மஸ்தரா வந்திருக்கா? இந்த ஜஅரல இருந்து வந்ததுதான் என்னது? இந்த ஜஈர்.
அப்ப அடுத்து போமா, இது ஃபைல் வசன்ல வந்திருக்கு. என்ன வசன்ல வந்திருக்கு? ஃபைல் வசன்ல வந்திருக்குது. நீங்க நம்ம மஸ்தராவே கொண்டு வரணும்னா நேரடியாக ஜஅருன்னு படிக்கணும். ஜஅருல் உசூதி. அப்ப அதுதான் மஸ்தர். எதோடைய மஸ்தர்? ஜஅரோடைய மஸ்தர் என்னது? ஜஅர். இப்ப ஜஅருல் உசூதி, சிங்கங்களின் கர்ஜனை கர்ஜிக்கப்பட்டது. நேரடியான மஸ்தரை வச்சு நம்ம அமைக்கணும்னா ஜுஈர ஜஅருல் உசூதி. சரியா? அடுத்து கஅத பாருங்க. அது கஅத அமர்ந்தான்னு அர்த்தம். குஐத அமரப்பட்டது. அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? மஸ்தர நாய் ஃபைலாக்கி சொன்னாங்களே, குஐத குஊதுல் முத்தஅம்மிலி, சிந்திப்பவனின் அமருதல் அமரப்பட்டது. அப்ப எப்படி ஒருத்தன் சிந்திட்டு சிந்திச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தானா எப்படி யோசிச்சுட்டு இருப்பான்? அப்ப அவன் எப்படி உட்காந்துட்டு இருப்பானோ அந்த மாதிரி அமரப்பட்டதுன்னு அர்த்தம். சரியா? அடுத்து பாருங்க, ஜா பசித்திருந்தான், ஜிஅனா பசித்திருக்கப்பட்டது. இப்ப ஜிஅ ஜவ்உன் யுசீபு பில் லஅஃபி, அப்ப பில் லஅஃபி படிக்கலாம். சரியா? இப்ப பலகீனத்தை கொண்டு உண்டாக்குமே, பலகீனத்தை கொண்டு உண்டாக்குமே அத்தகைய பசி பசித்திருக்கப்பட்டது. மாரூஃப் ஜின்றது மஜ்ஹூல், அதுக்கு நாய் ஃபைல் எப்படி வந்திருக்கு? ஜவ்உன் மஸ்தரா வந்திருக்கா? அப்போ மஸ்தர் கொண்டு வர சொன்னாங்க, அது ஹாஸாக்க சொன்னாங்க. யுசீபு பில் ஆஃபின்ற அந்த சிஃபத்தை வச்சு நம்ம ஹாஸாக்கி நம்ம என்ன செஞ்சிட்டோம்? கொண்டு வந்துட்டோம். அஞ்சாவது தம்ரீன் முடிஞ்சிருச்சா? வாருங்கள், இப்பொழுது ஆறாவது தம்ரீனை இப்பொழுது நாம் காண்போம். ஆறாவது தம்ரீன் என்ன சொல்றாங்க? ஹாதி கொண்டு வா, சலாச ஜுமலின் மூன்று வாசகங்களை கொண்டு வா, பி குல்லி மின்ஹா அந்த மூன்று வாசகங்களில் ஒவ்வொன்றை கொண்டும் இருக்கும் ஃபஅலுன் முத்தஅத்தின் லி இஸ்னைனி மப்னியுன் லில் மஜ்ஹூலி, இரண்டு மஃஊலின் பக்கம் கடக்கக்கூடிய ஒரு ஃபஅல். இஸ்னைனினா ரெண்டு மஃஊலுன்னு அர்த்தம். ரெண்டு மஃஊலுக்கு கடக்கக்கூடிய ஒரு ஃபஅல், மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்ட ரெண்டு மஃஊலின் பக்கம் கடக்கக்கூடிய ஒரு ஃபேல் அந்த மூன்று ஜும்லாக்களில் இருந்து ஒவ்வொரு வாசகத்தை கொண்டிருக்குமே அத்தகைய மூன்று வாசகங்களை கொண்டு வா. சும்மா பிறகு சலாசன் மூன்று வாசகம் இது போக, அப்ப மூணு வாசகம் இருக்கணுமா? அந்த மூணு வாசகத்துல ஃபேல் முத்தாத்தி இருக்கணுமா? அதுவும் ஒரு மஃபூல் இருக்கக்கூடிய ஃபேல் முத்தாத்தி இல்ல, ரெண்டு மஃபூல் இருக்கக்கூடிய ஃபேல் முத்தாத்தி, அதுவும் மஜ்ஹூல்ல கொண்டு வரணும். ரெண்டு மஃபூல் பக்கம் கடக்கக்கூடிய ஒரு ஃபேல் முத்தாத்தி அது மஜ்ஹூலுடைய வசன்ல கொண்டு வரணும். மூணு வாசகம் அப்படி. இப்ப மூணு, அடுத்த மூணு பாருங்க, சும்மா சலாசன் பிறகு மூன்று வாசகத்தை கொண்டு வா. பி குல்லிம் மின்ஹா அந்த மூன்று வாசகத்தில் இருந்து ஒவ்வொன்றை கொண்டும் ஃபஅலுன் லாசிமுன் மப்னியுல் மஜ்ஹூலி, மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்ட லாசிமான ஃபஅல் இருக்க வேண்டும். வ நாயிபுல் ஃபாயிலி, நாயிப் இன்னும் நாயிப் ஃபாயில் ஆகிறது லர்ஃபுன் ஃபீல் ஊலா, இந்த முதல் வாசகத்திலே லர்ஃபாகவும், ஜாருன் வ மஜ்ரூருன் ஃபி சானியா இரண்டாவது வாசகத்திலே ஜார் மஜ்ரூராகவும், மஸ்தருன் ஃபி சாலிசா மூன்றாவது வாசகத்திலே மஸ்தராகவும் இருக்குமே அத்தகைய முதல் வாசகம் எப்படி இருக்கணும்? அதுல நாய்ஃபாயில் லர்ஃபாக இருக்கக்கூடிய நிலையிலேயும், இரண்டாவது வாசகத்திலே ஜார் மஜ்ரூராக இருக்கும் நிலையிலேயும், மூன்றாவது வாசகத்திலே மஸ்தராக இருக்கும் நிலையிலேயும் மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்ட லாசிமான ஃபேல் அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொரு வாசகத்தை கொண்டிருக்குமே அத்தகைய மூன்று வாசகத்தை கொண்டு வா. மூணு வாசகம், மூணு வாசகத்துல என்ன இருக்கணும்? லாசிமான ஃபேல் மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்டிருக்கணும். எந்த நிலையில? முதல் வாசகத்துல நாய் ஃபைல் லர்ஃபா இருக்கணும், இரண்டாவது வாசகத்துல ஜார் மஜ்ரூர் லர்ஃபா இருக்கணும், மூன்றாவது வாசகத்துல அப்ப ஜார் மஜ்ரூர் நாய் ஃபைலா இருக்கணும், மூன்றாவது வாசகத்துல மஸ்தரு நாய் ஃபைலா இருக்கணும். அந்த நிலையில மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்ட லாசிமான ஃபேலை அமை வைத்து மூன்று வாசகங்கள். அப்ப மொத்தம் ஆறு வாசகம். ஃபர்ஸ்ட் மூணு வாசகம் ரெண்டு மஃபூலின் பக்கம் கடக்கக்கூடியது. அடுத்த மூணு வாசகம் லாசிமான ஒரு ஃபேல். இந்த லாசிமான ஃபேலை என்ன செய்யணும்? அதை கொண்டு வரணும். அதுல மூணு வகைக்கு மூணு வகையான நாய் ஃபைலை கொண்டு வரணும்னு படிச்சிருக்கோம். பார்ப்போமா? இப்ப பாருங்க, இங்க கேட்டாங்களா ரெண்டு மஃபூலின் பக்கம் கடக்கப்பட்டது. இதுதான் இது மூணுமே என்னது? ரெண்டு மஃபூல் வரக்கூடியது. அதுல ஒரு மஃபூலை நம்ம நாய் ஃபைல் ஆகிறோம், இன்னொரு மஃபூல் மஃபூலாவே இருக்கும். சரியா? இப்ப பாருங்க, ஹுசிபல் ஹக்கு மஹசூமன், உண்மை தோல்வி அடைய அடையப்பட்டதாக எண்ணப்பட்டது. இப்போ உண்மை தோர்த்து போனதாக எண்ணப்பட்டது. மஹசூமன்னா தோல்வி அடைக்கப்பட்டது. இப்ப உண்மை மஹசூமாக, அப்ப ஹக்கு என்பது உண்மையை குறிக்கிறது. அதே போல மஹசூம் என்றால் தோல்வி அடையப்பட்டதாக எண்ணப்பட்டது. அப்ப ஹக்கு என்பது முதல் மஃபூல், அதை நாய் ஃபாயில் ஆகிட்டோம். ரெண்டாவது மஃபூல் அப்படியே மஃபூலுடைய அந்த சட்டத்திலேயே இருக்கும். ஒலிமல்லாஹு நாசிரல் ஹக்கி, அல்லாஹ் அறியப்பட்டான், உண்மைக்கு உதவு உதவுபவனாக, உண்மைக்கு உதவுபவனாக அல்லாஹ் அறியப்பட்டான். இப்ப அல்லான்றது ஒரு மஃபூல், நாசிரல் ஹக்குன்றது ஒரு மஃபூலா இருந்துச்சு. அந்த முதல் மஃபூல் அல்லாஹுன்றதை என்ன செஞ்சிட்டோம்? நாய் ஃபாயில் ஆக்கிட்டோம். ரெண்டாவது மஃபூல் மஃபூலாவே நீடிக்குது. ஜுஇலல் காயிது ஆதிலன், தலைவன் நீதியா நீதம் நீதமானவனாக ஆக்கப்பட்டான். இப்ப ஆதிலனா நீதமாக இருப்பவன். அப்ப தலைவன் என்பது ஒரு மஃபூல், ஆதிலன்றது ரெண்டு மஃபூல், ரெண்டாவது மஃபூல். அப்ப ரெண்டு மஃபூல் காயிதுன்றது நாய் ஃபாயில் ஆயிருச்சு. இப்ப ரெண்டாவது மஃபூல் ஒன்னு மஃபூலாவே நீடிக்குது. அப்ப ஆதிலன்றது ரெண்டாவது மஃபூல், நாசிர் அல் ஹக்கின்றது ரெண்டாவது மஃபூல், மஹசூம்ன்றது ரெண்டாவது மஃபூல். நம்ம என்ன செஞ்சிட்டோம்? இதுக்கு என்ன செஞ்சிட்டோம்? எல்லாத்துக்கும் வச்சு அமைச்சாச்சு. இப்ப அடுத்து பாருங்க, மூணு ஜும்லா எப்படி அமைக்க சொன்னாங்க, அதை அமைச்சாச்சு. இன்னொன்னு மூணு ஜும்லா லாசிமான ஃபேல் மஜ்ஹூலுக்கு அமைக்கணும். அதுல முதல் வாசகத்துல என்ன இருக்கணும்? லர்ஃபா இருக்கணும்னு சொன்னாங்க. நாய் ஃபைல் எப்படி இருக்கணும்? லர்ஃபா இருக்கணும். அதுக்கு பாருங்க, சீம யௌமுல் இஸ்னைனி, திங்கள் கிழமை நோன்பு நோக்கப்பட்டது.
இப்ப யௌமுல் இஸ்னைன்றது லர்ஃபு தானே, காலத்தை குறிக்குதுல, திங்கள் கிழமை காலத்தை குறிக்குது. அதே போல இது முத்தசரிஃபாவா இருக்குது, அதே போல முக்தஸ் குறிப்பானதா இருக்குது. அப்ப நம்ம சொன்ன அந்த நிபந்தனைகள் எல்லாம் உள்ள ஒரு லர்ஃப நாய்ஃபாயிலா கொண்டு வந்திருக்கோம். இப்ப ரெண்டாவது வாசகத்துல என்ன இருக்கணும்னாங்க? ஆஹ் ஜாரு மஜ்ரூர் நாய்ஃபாயிலா இருக்கணும்னாங்க. இப்ப அது பார்ப்போமா? உக்கிஅ அலல் அர்லி, நிலத்தின் மீது விழப்பட்டது. இப்ப அலல் அர்லின்றது என்னவா இருக்குது? நாய் ஃபைலா கொண்டு வந்திருக்கோம். ஜார் மஜ்ரூர் தானே, அதான் நாய் ஃபைலா கொண்டு வரணும்னாங்க, கொண்டு வந்துட்டோமா? இப்ப நிலத்தின் மீது விழப்பட்டது. இங்க போட்டிருக்க பின்னாடியே போட்டிருக்கு பாருங்க, நாய்வுல் ஃபாயில் லர்ஃபுன், நாயில் ஃபாயில் நாய் ஃபாயில் ஆகிறது லர்ஃபாக இருக்கிறது, லர்ஃபாக இருக்குதா? இதுல பாருங்க, நாய் ஃபாயிலி ஜாருன் மஜ்ரூர், நாய் ஃபாயில் ஆகிறது ஜாரு மஜ்ரூராக இருக்கிறது, ஜார் இன்னும் மஜ்ரூராக இருக்கிறது. இப்போ மூணாவதுல நாய் ஃபாயில மஸ்தரா இருக்கணும்னாங்க. அது பாருங்க, ஹுசின ஹசனுன் ஷதீதுன், கடுமையான கவலை கவலை கொள்ளப்பட்டது. இப்போ கவன கடுமையான கவலை கொள்ளப்பட்டதுன்னு அர்த்தம். இப்ப நாயுல் ஃபாயிலி மஸ்தருன், இத நாயுல் ஃபாயிலி மஸ்தராக இருக்கிறது, நாய் ஃபாயில் ஆகிறது மஸ்தராக இருக்கிறது. ஹசனுன்றது என்னது? மஸ்தர். ஓகேவா? அப்ப உங்க சொன்ன மாதிரி ஆறு வாசகங்கள் நம்ம என்ன செஞ்சாச்சு, மொத்தமாக அமைத்தாச்சு. இப்ப என்ன செய்வோம், வாருங்கள் அடுத்த பயிற்சியை நாம் காண்போம். அடுத்த பயிற்சி நம்மளுக்கு எப்பவும் போல தம்ரீனுன் ஃபில் ஏராபி, ஏராபிலே பயிற்சி. இப்ப இந்த மாதிரி நாய் ஃபாயிலுக்கு எப்படி நம்ம என்ன செய்யணும், கொடுக்கணும் என்பதை இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். முதலாவது நம்மளுக்கு உதாரணம் அவங்களே கொடுத்துக்கிறாங்க. அம்சா முதலாவது நமூதஜுன் உதாரணம். சூரிஹ ஃபில் லைலி. இப்ப என்ன வந்திருக்கு? சுரிஹ ஃபில் லைல், இரவிலே கூச்சலிடப்பட்டது. சுரிஹனா என்ன அர்த்தம்? ஆஹ் கூச்சலிடுறது. இப்ப சுரிஹ ஃபில் லைல், இரவிலே கூச்சலிடப்பட்டது. அப்ப பாருங்க, யாராவது தான் நம்மளுக்கு முக்கியம். சுரிஹன்றது ஃபேலுன் மாலின் மப்னியும் லில் மஜ்ஹூலி, மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்ட மாலியான ஃபேல் ஆகும். மாலியான ஃபேல் மஜ்ஹூல் தானே. ஃபில் லைலிக்கு என்ன கொடுக்கணும்? ஜாருன் மஜ்ரூருன் நாஇபுன் ஃபா ஃபாயிலின், நாஇபு ஃபாயிலின். இது ஜாரு, ஃபீன்றது ஜாரு, லைலின்றது மஜ்ரூரு, இதை சேர்த்து நாஇபு ஃபாயில். எதுக்கு? சுரிஹன்ற அந்த ஃபேல் மஜ்ஹூலுக்கு நாயிப் ஃபாயில், நாஇபு ஃபாயிலின். சரியா? அப்ப வாங்க பின்னாடி என்ன கேக்குறாங்க பாருங்க. பா ரெண்டாவது பாடம், அரிபில் ஜும்மலல் ஆத்தியத்தை, பின்வரக்கூடிய வாசகங்களுக்கு ஏரா கொடு. இப்போ மூன்று வாசகம் கொடுத்துட்டாங்க. அதுக்குதான் நம்ம என்ன செய்யணும், இப்ப நம்ம ஏரா கொடுக்கணும். இங்க அர்த்தம் பார்த்துருவோமா? நுபிஹ நுபாஹுன் ஷதீதுன்.
இப்ப கடுமையாக குறைப்பு குறைக்கப்பட்டது. அப்ப குறைக்கிறது, நுபிஹனா குறைக்கப்பட்டது, ஆஹ் குறைத்தது அப்படின்னு அர்த்தம். அப்ப கடுமையாக குறை குறைப்பது குறைக்கப்பட்டது. ரெண்டாவது ஃபுர்ர மீன சிஜினி, ஆஹ் சிறையிலிருந்து விரண்டோடப்பட்டது, தப்பப்பட்டது, தப்பிச்சு சென்றாங்கன்னு அதுல தப்பிச்சு செல்லப்பட்டது மின சிஜினி, எதிலிருந்து? சிறையிலிருந்து. மூணாவது பாருங்க, சீர வரா ஊக்க. இப்ப வரானா பின்னால், உனக்கு பின்னால் நடக்கப்பட்டது. சாரண நடந்து சென்றான், கடந்து சென்றான். இப்ப சீரனா கடக்கப்பட்டு நடக்கப்பட்டது, உனக்கு பின்னால் நடக்கப்பட்டது. இப்ப மூணுத்துக்கு அர்த்தம் பார்த்தாச்சா? வாருங்கள் அவருடைய யாராவ பார்ப்போமா? இப்ப யாரா பாருங்க. ஆஹ் ஃபர்ஸ்ட் நுபிஹ. நுபிஹ என்பது ஃபஅலுன் மாலின் மபினியுன் லில் மஜ்ஹூலி, மாலியான ஃபஅல் தான் இது, மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்டது. மஜ்ஹூல் நுபிஹ, மஜ்ஹூல் வசன் தானே இது. மப்னியுன் அல் ஃபதஹி தாஹிரி, வெளிப்படையான ஃபதஹின் மீது மப்னியாகும். நுபிஹ நீங்க வந்திருக்க ஃபதஹ், மாலி எல்லாம் என்னது? மப்னி தானே. அப்ப இது ஃபதஹின் மீது மப்னி. நுபாஹுன் என்பது நாயிபு ஃபாயிலி, நாயிப் ஃபாயில். நுபிஹ ஃபஅல் மஜ்ஹூல், நுபாஹுன்றது நாயிப் ஃபாயிலி. மர்ஃபூன் ரெஃபர் செய்யப்பட்டிருக்கு. நாயிப் ஃபாயிலுக்கும் ஃபாயிலுடைய சட்டம் தானே, இப்ப ரெஃபர் செய்யப்பட்டிருக்கு. அலாமத்து ரஃப்இஹி, அதனுடைய ரஃபாவுடைய அடையாளமாகிறது அல்லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத் ஆகும். இதுதான் என்னது லம்மத்து, இதுதான் அந்த ரஃபாவுடைய அடையாளம். ஷதீதுன் நாஅத்துன் சிஃபத் ஆகும், மௌசூஃப் சிஃபத். இப்ப மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டிருக்கு. ஏன் ரஃபா? மௌசூஃபுக்கு என்ன யாராபோ அதே தான் இதுக்கும் கொடுப்போம். இப்ப இதுக்கு ரஃபா, அதனால இதுக்கும் ரஃபா, அதான் ரஃபா செய்யப்பட்டிருக்கு. அலாமத்து ரஃபிஹி, அதனுடைய ரஃபாவுடைய அடையாளமாகிறது அல்லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத் ஆகும். இந்த வெளிப்படையான லம்மத்து இங்க இருக்குல்ல, இதுதான் ரஃபாவுடைய அடையாளம். ரெண்டாவது உதாரணம் பாருங்க, ஃபுர்ர. ஃபுர் என்ற வார்த்தைன்றது ஃபஅலுன் மாலின் மப்னியுன் லில் மஜ்ஹூலி, மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்ட மாலியான ஃபஅல். இப்ப ஃபுர்ன்றது மபூனு மஜ்ஹூல் தான். அதே போல மாலியான ஃபஅல் மப்னியுன் அலல் ஃபதஹி ஸாஹிரி, வெளிப்படையான ஃபதஹின் மீது மப்னியாகும். அப்ப மாலி கடைசியில என்ன வந்திருக்கு? ஃபதஹ் வந்திருக்கு. மாலி அப்ப எப்பவுமே மப்னி தான். இப்ப இது ஃபதஹின் மீது மப்னி. சரியா? மின் இப்ப ஜார் முஜ்ரு நாய் ஃபைல்னு சொன்னால, இப்ப பாருங்க, ஜார் ஹர்ஃபு ஜர்ரி, ஜர்ருடைய எழுத்தாகும். மப்னியுன் அல சுக்குனின், சுக்குனின் மீது மப்னியாகும். இது சுக்குனின் மீது மப்னி. இப்ப மப்னினா நமக்கு தெரியும், முன்னாடி யாரா மாறுவதனால் இதுக்கு எந்த மாற்றமும் ஏற்படாது. இப்ப சிஜ்னின்னு படிச்சோம்னா அது இஸ்மு மஜ்ரூ, இஸ்முன் மஜ்ரூருன் பி மின், மின்னை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். இது ஜாரு, இது மஜ்ரூ. அப்ப மின்னை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்டது. அலாமத்து ஜர்ரிஹி அல் கஸ்ரத்து வாஹிரத்து, அதனுடைய ஜர்ருடைய அடையாளம். இந்த வார்த்தைக்கு சிஜினுடைய ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து வாஹிரா, வெளிப்படையான கஸ்ராவாகும். இங்க கஸ்ரா இருக்கும், இதுதான் வெளிப்படையான கஸ்ரா.
வல் ஜாரு வல் மஜ்ரூரு ஃபி மஹல்லி ரஃபஇன் நாயிபி ஃபாயிலின், நாயிப் ஃபாயிலான ரஃபவுடைய இடத்திலே இருக்கிறது. இன்னும் ஜாரு இன்னும் மஜ்ரூர் ஜார் மஜ்ரூர் ஆகிறது நாயிப் ஃபாயிலான ரஃபவுடைய இடத்திலே இருக்கிறது. இந்த மின் மின சிஜினின்னு இருக்குல்ல, இந்த ஜார் மஜ்ரூர் சேர்த்து நாயிப் ஃபாயிலுடைய இடத்துல இருக்குது. நாயிப் ஃபாயிலுக்கு என்ன செய்யணும்? ரஃபா செய்யணும். அதான் ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. சரியா? இப்போ வாருங்கள், மூணாவது வாசகத்திற்கு நம்ம என்ன செஞ்சிடறோம்? யாராவது சொல்லி இதோட இதை முடிச்சிருவோம். சீர இப்போ ஃபேலுன் மாலின் மபனியுன் லில் மஜ்ஹூலி, மாலியான ஃபேல் கடந்த காலத்தை குறிக்கிறது, மஜ்ஹூலின் மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்டது. அப்ப சீரன்றது என்னது? மஜ்ஹூல் தானே. மப்னியுன் அலல் ஃபத்ஹி ஸாஹிரி, வெளிப்படையான ஃபத்ஹின் மீது அமைக்கப்பட்டது. சீரன் வரும். அப்ப வெளிப்படையான ஃபத்ஹ் தானே இருக்கு, அதன் மீது மப்னியாக இருக்கிறது. இப்போ மப்னியாக இருக்கிறது. சரியா? அப்ப வரா உக்கன்னு படிச்சோம். இந்த வரா உக்கு தான் இப்ப என்ன செய்ய போறோம்? இஅராப் சொல்ல போறோம். வரா உன்றது நாயிபு ஃபாயிலின் மர்ஃபூஉன், நாயிப் ஃபாயிலாக இருக்கிறது. ஏன்னா ஃபேல் மஜ்ஹூல் போயிருக்குல்ல, அதோட நாயிப் ஃபாயிலாக இருக்கிறது. மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதாக இருக்கிறது. வ அலாமத்து ரஃபிஹி, அதோட ரஃபாவுடைய அடையாளமாகிறது. அல்லம்மத்து ஸாஹிரத்து, வெளிப்படையான லம்மத். வரா ஊன்னு இருக்குல்ல, இதுதான் க வந்து தனியா, இது முலாஃப் இலைஹி. அது இப்போ வரா ஊன்னு இங்க இருக்குல்ல, இந்த லம்மத்து ஸாஹிரா வெளிப்படையான லம்மத்து தான் அதோடைய அடையாளம். வஹுவ முலாஃபுன், இன்னும் அந்த வராஉ என்ற வார்த்தை முலாஃபுன் முலாஃபாக இருக்கிறது. பின்னாடி கேன்றது முலாஃப் இலைஹி. சரியா? வல் காஃபு, இன்னும் இந்த காஃப் ஆகிறது லமீருன் மப்னியுன் அலல் ஃபத்ஹி ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. அப்ப இந்த காஃபை பத்தி இப்ப பேசுறோம். வரா உக்கான் தானே படிச்சோம். அப்ப காஃப் என்பது லமீருன் லமீராக இருக்கிறது. ஆஹ் லமீர் தானே க. அப்ப மப்னியுன் அலல் ஃபத்ஹி வரா உக்க ஃபத்தஹ் வச்சு தானே படிச்சோம். ஃபத்தஹின் மீது மப்னி, ஏன்னா அது லமீர் வேற, அதுக்கப்புறம் ஃபத்தஹின் மீது மப்னியாக இருக்கிறது. இன்னும் ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. ஏன்னா முலாஃப் வரான்னு சொல்லிட்டோம், கே வந்து முலாஃப் இலைஹி. ஆனா அதுக்குடைய அடையாளம் நம்ம கொடுக்கல, ஏன்னா இது மபுனி, அதனால அதுக்கு எந்த ஒரு மாற்றமும் ஒரு பின்னா முன்னால் வரக்கூடிய ஆமிலை கவனித்து எந்த ஒரு மாற்றமும் அதுக்கு ஏற்படாது. அதனாலதான் வரா உக்க அப்படின்னு என்ன செஞ்சோம், ஃபத்தஹ் வச்சே படிச்சோம். அல்ஹம்துலில்லாஹ், இதோட இது இந்த பயிற்சி முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சியை காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.